நமச்சிவாய வாழ்க. டிசம்பர் மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் தொழிற்ஸ்தானம் எவ்வாறு இருக்கிறது, தொழிலின் அடிப்படையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் எவ்வாறு பலனை பெறுகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தல் அதாவது சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்பது தொழிற்ஸ்தானம். அந்த பத்தாம் இடம் வீடாக வருவது ரிஷப வீடு. அந்த ரிஷப வீட்டில் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஏழாம் பார்வையாக தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். அதுபோக சனி பார் சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இட அதிபதியாகவும் செவ்வாய் சூரியன் இவர்கள் ஏழாம் பார்வையாகவும் பார்ப்பதன் அடிப்படையில் இவர்களுக்கு நன்மை ஏற்படுகிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. எவ்வாறு என்பதை பற்றி பார்க்கலாம். பத்தாம் இடத்து, அதாவது இந்த வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி அந்த சொந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் பார்ப்பதன் அடிப்படையில் தொழிற்ஸ்தானம் விரிவடைகிறது. போதா குறைக்காக அந்த லக்ன ராசியாதிபதியும் சூரியனும் அந்த இடத்தை பார்க்கிறார். அதன் அடிப்படையில் இரட்டிப்பு லாபத்தை பெறுகிறது. ஒரு கஷ்டம் வருகிறது. என்ன என்று பார்த்தால் செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையாகவும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதன் அடிப்படையில் அங்கு சில குளறுபடிகள் ஏற்பட செய்கின்றன. ஒரு நன்மையும் தீமையும் கலந்து இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அங்கு விலையேற்றம் மற்றும் தொழில் ஏற்படக்கூடிய பிரச்சனை இது போன்ற சில பிரச்சனைகள் திடீர்னு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக தொழிலில் ஈடுபடுவது நன்று. இந்த மாதத்தில் குறுந்தொழிலாக இருந்தாலும் கனரக தொழிலாக இருந்தாலும் குடிசை தொழிலாக இருந்தாலும் எந்த தொழிலும் இந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். கவனம் அதிகமாக இருக்கப்படக்கூடிய செயலை செய்யப்பட வேண்டும். பொருளை உருவாக்குவதில் பிரச்சனை, அல்லது உருவாக்கிய தன்மையில் பிரச்சனை, அல்லது ஆர்டர் வகையில் கொடுத்தவர் வாங்காததில் பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டும். மூலப்பொருட்கள் உலை விலை உயர்வு இவற்றில் ஏற்படக்கூடிய தாக்கம் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நிலையாகவும் இருக்கிறது. சில வகை உலக நாடுகள் மற்றும் பொருளாதார வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அவற்றின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிலை மாற்றத்தையும் குறிக்கிறது. ஆகவே கவனம் மிகவும் மிக மிக கவனமாக இருப்பது இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு மிகவும் ஒரு ஆணித்தரமான ஒரு செயலாக நாம் பார்க்கின்றோம். ஆறாம் இடம் வேலைக்கான அமைப்பு. வேலைக்கான அமைப்பு என்று பார்க்கும் பொழுது அந்த வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாம் வீட்டிலும் குரு வீட்டிலும் இருப்பது, குரு உச்சத்தை பெற்றிருப்பதன் அடிப்படையில் வேலை செய்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமான நிலையை குறிக்கிறது.
தனியார் வேலை என்று வரும்பொழுது, அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்கிற நிலையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய நிலை மிகவும் அற்புதமான நிலையை குறிக்கிறது. வெவ்வேறு நாடுகள் மற்றும் வேறு வேலைகளுடைய அமைப்பு அல்லது தொழிலிருந்து இந்த கம்பெனியிலிருந்து அடுத்த கம்பெனிக்கு மாறுதல், சம்பள உயர்வு போன்றவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. அரசு வேலையில் இருப்பவர்களின் நிலையின் அடிப்படையில் பார்த்தால் இவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. கவனமாக இருப்பது நன்று. இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்றால் என்ன? குடும்பம், தனம், வாக்கு இவற்றின் அடிப்படையில் பார்க்கின்றோம். குடும்பம் என்று வரும்பொழுது சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடமாகத்தான் குடும்பத்தினுடைய அமைப்பு வருகிறது. அந்த வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த ராசிக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். அதன் அடிப்படையில் நன்மை விளைகிறது. அதை அந்த வீட்டு அதிபதிவர் நான்காம் வீட்டிலே இருக்கிறார். சூரியன் செவ்வாய் சேர்க்கையுடைய அமைப்பின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது இவர் நன்மையும் தீமையும் கலந்து காணக்கூடிய அமைப்பு அங்கு தோற்றுவிக்கிறது. ஆகவே நாம் கவனமாக இருப்பது நன்று. ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வையும் இந்த புதன் பகவானுக்கு இரண்டாம் இடத்திற்கு ஆறு எட்டு என்ற அடிப்படையில் பிரச்சனையை தோற்றுவிக்கக்கூடிய செயலும் பொருளாதாரத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய செயலும் ஏற்படுத்தும். குடும்பத்தின் வகையில் செலவின வகையில் கூடும் பொழுது பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. கவனமாக இருப்பது இது குடும்பத்தில் உள்ள நபர்களை பாதிக்கக்கூடிய செயலாக வருகிறது. கணவனுடைய மனைவியிடையே ஒற்றுமையினுடைய குறைபாடு ஏற்படும். கவனமாக இருப்பது நன்று. தனம் என்று சொன்னோம். தனம் என்று சொல்லும் பொழுது வரத்தான் செய்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் சனி பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் செலவினத்தன்மையை கொண்டு வந்து அவற்றுக்கு தக்க செலவினத்தை கொண்டு வந்து ஆட்கொள்ள செய்கிறது. வாக்கு. வாக்குன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வாக்கு. ஒருத்தருக்கு நான் இதை தருகிறோம், அதை செய்கிறோம் என்ற அடிப்படையில் நாம் கொடுக்கக்கூடிய வாக்கு. அதன் அடிப்படையில் செய் பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு பணப்பிரச்சனையில் நாம் கொடுக்கப்பட்ட வாக்கின் அடிப்படையில் வரும் பொழுது அவர்களுக்கு தீமையை நாடுகிறது. ஆகவே இவர்கள் நன்மையான, அதாவது பார்த்து வாக்கை கொடுப்பதன் மூலம் அவற்றிலிருந்து வெளிவரலாம். மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்று சொல்லும்போது முயற்சி, வெற்றி இவற்றின் அடிப்படையில் பார்க்கின்றோம். மூன்றாம் இடத்துடைய அதிபதியாக வருவது சுக்கிரன். சுக்கிரன் நன்னிலை பெற்றிருக்கிறாரா என்றால் பெற்றிருக்கிறார். எங்கே? ராசிக்கு நாலாம் இடத்திலே செவ்வாய் வீட்டிலே செவ்வாயுடைய இணக்கம், போதாக்குறைக்காக குருவுடைய பார்வையின் அடிப்படையில் நன்மை, இவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. உடல் வகையிலும் சரி, அவர் விரும்பிய வாழ்க்கை அடிப்படையிலும் சந்தோஷ வகையிலும் ஏற்படக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்பிலும் சரி, இவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகிறது இந்த மாதத்தில். முதலீடு என்று பார்க்கும்போது முதலீடு செய்யலாமா என்று பார்க்கப்பட்டால் சற்று கவனமாக இருந்துதான் முதலீடு செலுத்தப்பட வேண்டும். கவனமாக இருந்து நாம் எதில் முதலீடு செய்யலாம் என்று பார்க்கப்பட்டால் இப்போதைக்கு தற்போதைக்கு இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் ஒரு இடத்தில் நாம் முதலீடு செய்யலாம். எவற்றில் என்று பார்க்கும் பொழுது நான்காம் இடம். நான்காம் இடம் என்பது அங்கே செவ்வாய் பகவான் நல்நிலை பெற்று காணப்படுகிறார். ஆகவே இவர்கள் இடவகையில் முதலீடு செய்வதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுகிறது. தாயாருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சற்று பிரச்சனைக்குரிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கவனம் தேவை. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்று சொல்லும்போது குழந்தையுடைய நிலை, குழந்தை என்ற நிலை, அதாவது திருமணமாகி ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவிக்கக்கூடிய நிலம் நிலை என்று பார்க்கப்பட்டால் இந்த மாதமாக இருக்கிறது. ஏற்கனவே குழந்தை இருந்தவர்களின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கவனம் தேவை. இதற்கு குலதெய்வ வழிபாடு மற்றும் குழந்தை கண்ணன் அமைப்பில் உள்ள தெய்வங்களை வணங்கும் பொழுது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை நீங்குகிறது. சிந்தனையில் தெளிவுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய நிலையை கொள்ளும் பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லும்போது கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகிறோம். ஆறாம் இடத்து அதிபதியாக வரக்கூடியது மகரம். மகரம் மகரத்தினுடைய வீட்டு அதிபதி சனி பகவான். சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாம் வீட்டிலே மற்றும் குரு வீட்டிலே இருப்பதும் குரு பார்வையில் அமைப்பில் இருப்பது ஒரு நன்மையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் ஏற்படுகிறதா என்று சொன்னால் ஏற்படத்தான் செய்கிறது. ஆறாம் இடம் என்று சொல்லும் பொழுது வண்டி வாகனத்திற்கு மற்றும் முதலீடுக்கு இவர்கள் கடனை வாங்கித்தான் செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அதன் மூலம் நன்மையா என்று பார்த்தால் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய நன்மையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது என்று எடுத்து காட்டுகிறது. ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்று சொன்னால் கடன், நோய், வழக்கு அவற்றின் அடிப்படையில் வருகிறோம். ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். அந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு எட்டாம் வீட்டிலே குரு வீட்டிலே இருக்கிறார். ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணம் ஆகாதவர்கள் நிலையில் இருப்பவர்களுக்கு திருமணத்தை கூட்டி வைத்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்தும். கவனமாக கையாளுவது நன்று. நண்பர்கள் என்ற வகையில் வரும்பொழுது புதன் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் இவர்களுக்கு நண்பர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் கூட்டாளிகள் தொழில் கூட்டாளிகள் என்று வரும்பொழுது சனி பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் இவர்கள் நன்மையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதியின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அரசியல்வாதி பேசுவதிலும் மற்றும் வெளியில் பழகுவதிலும் கவனம் தேவைப்படுகிறது. எட்டாம் இடம் அதிர்ஷ்டம் ஆயுள் என்ற அடிப்படையில் வரும்போது அற்புதமான அமைப்பாக இருக்கிறது ஆயுள் தன்மையின் அடிப்படையில். ஒன்பதாம் இடம் என்று வருகிறோம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் இவர்களுக்கு எல்லா பாக்கியவர்கள் இவர்கள் நினைத்ததை அடையக்கூடிய நிலையும் தெய்வத்தின் அனுகூலமும் மற்றும் தீர்த்த யாத்திரை அப்புறம் கடவுள் வழிபாடு இவற்றின் அடிப்படையில் செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்தும். இவற்றின் மூலம் மிக பெரும் நன்மை ஏற்படுகிறது. பத்தாம் இடம் என்று வருகின்றோம். பத்தாம் இடம் ஏற்கனவே பார்த்தாகிவிட்டது. அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்று வரும்பொழுது பதினோராம் இடம் என்று வரும்பொழுது மிதுனம் மிதுனம் வீட்டினுடைய அதிபதி புதன் பகவான் அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் இடம், ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தில் இருப்பதன் அடிப்படையில் இவர்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. என்ன என்ன என்று சொன்னால் லாபம் கூடுகிறதா அல்லது குறைகிறதா, தொழிலில் ஏற்படக்கூடிய லாபத்தை மிகு மிஞ்சுகிறதா, அது வேறு வகையில் நாம் முதலீடு செய்யலாமா போன்றவற்றின் அடிப்படையில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது ஏற்படத்தான் செய்கிறது. நன்மையான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பதினோராம் வீட்டு அதிபதி தான் நாம் செய்யக்கூடிய தொழில் மற்றும் இவற்றினுடைய மீது காட்டக்கூடிய நிலையை காட்டக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஆகவே இந்த மாதம் இவர்களுக்கு நன்மையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பனிரெண்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் என்று வரும்பொழுது விரயஸ்தானம். நன்னிலை விரயமா என்று பார்த்தால் பனிரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்று பார்த்தால் சு குரு பகவான். குரு பகவான் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு மங்கள காரியத்திற்கு செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டு அவற்றின் மூலம் சந்தோஷத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே இவர்களுக்கு நன்மையான ஒரு அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. நாம் பெரிதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.